போல மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி. படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பீஸ் எல்லாம் பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, பூ மாதிரி இருக்குது.
பிச்சனாவட்டி பிரியாணிங்க இது.
எங்கடா போறாங்க? அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்?
ஹாய் மக்களே, welcome back to my channel. அவங்க Travels Tamilan sai பேசுகிறேன். மக்களே, தமிழ் டைட்டிலும் பாட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கொத்தப்பாளையம் மனைக்கு வந்து நம்ம பசங்களை கூட்டி வரேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம பசங்களை கூட்டி வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி தான் மக்களை செய்ய போகிறோம்.
அதுவும் சாதா பிரியாணி இல்லைங்க, திண்டுக்கல் ஸ்டைலில் தலப்பாக்கட்டி பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் பாஸ்மதி ரைஸில் ரெண்டு கிலோ சிக்கனு, ரெண்டு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். இன்றைக்கி பிரியாணி வந்து வேறு லெவலில் சமைக்க போகிறோம், சூப்பராக ருசிக்க போகிறோம். அது இல்லாமல் மக்களே, பக்கத்தில் டேம் இருக்குது, டேமில் போய் குளிக்க போகிறோம். அன்னைக்கிட்ட சொல்லியிருக்கோம், அன்னைக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வெட்ட சொல்லியிருக்கோம். அன்னைக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வெட்டிட்டு இருக்காப்புல. பாருங்க, நல்லா பெரிய பெரிய பீஸாக போட சொல்லியிருக்கோம் மக்களே. பிரியாணிக்கு பிரியாணி கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
கேமரா நல்லா இருக்கு. ஏன் சாய்?
ம்
இரநூறு
ரெண்டு கிலோ தானே?
ஆ ரெண்டு kilo.
A few moments later.
Manoj, பற்ற வச்சலாமா?
பத்து வச்சலாம் சார்.
மாஸ்டர் என்ன சொல்கிறீங்க, பற்ற வச்சலாமா?
ஜம்முன்னு இப்போ ஆரம்பிக்கிறோம் பாருங்க.
சூப்பராக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம்.
செம்மையா ருசிக்கிறோம். கூமாப்பட்டி பக்கத்துல.
கூமாப்பட்டி ஐஸ்லாண்டுங்க, ஐஸ்லாண்டு கூமாப்பட்டிக்கு வாங்க.
இந்த ஐஸ்ல
வாங்க மக்களே, அடுப்பு பற்ற வச்சாச்சு, வானலை ஏற்றிக்கலாம்.
ஆலமரத்து அடியிலே அப்படியே போடு.
மக்களே, வெங்காயத்தை போட்டாச்சு. வெங்காயம் வந்து எந்த ஸ்டேஜிலடா எடுக்கணும்?
கோல்டன் ப்ரௌன்
கோல்டன் ப்ரௌன், நல்லா பொன்னிறமாக வரணும்.
ஆமா, பொன்னிறமா வரணும். ஃபுல்லா போடு.
பாருங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட் இடத்துல நீங்கள் வந்து ஆயில் வந்து என்ன போட்டுக்கோங்கன்னா, பட்டை, கிராம்பு அந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் போடணும்.
இந்தா மிளகா.
பல்லாரி வெங்காயம் போடுங்க.
ஏய் மிளகா நல்லா மிளகா போடணும் மனோஜ், அது வதங்கணும் மிளகா.
இதோட மிளகாவும் போட்டிங்கன்னா கொஞ்சம் காரத்தன்மை வரும், நல்லாயிருக்கும்.
நாலு மிளகா போடுறா. ஏய் உள்ள உள்ள தள்ளி, உள்ள வேற வேற உள்ள தள்ளுறா.
பிறகு உள்ள ஒரு ஆள் தள்ளுவிடுங்க.
அந்த சைடு வேற, அந்த சைடு
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக க்ரௌன், அது என்ன கலரு? கோல்டன் கலரில் வரணும். கோல்டன் ப்ரௌன் அந்த கலரில் வரணும்.
இன்னும் கொஞ்சம் அடிக்காம இருக்கு.
மக்களே அங்கே வாங்க. அந்த கறி குணாலே என்ன குணாலே அப்போலேருந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தா என்னாச்சு? ரெடி ஆயிடுச்சா?
ஆ என்னடா?
ரெடி ஆயிடுச்சா? அலசியாச்சா?
அரிசி அரிசி அரிசி.
குணாலே எது ஏன் குணாலே கறி அலசுறோம்?
கறி வெட்டு எங்க இருந்தாலும்
தெரியாதுடா.
அது குண
எனக்கு தெரியாதுடா.
அவர் வந்து டாக்டரு, டாக்டர் ஏன் கறி அலசுறோம் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு. காரணம் கரெக்டாக சொல்லு குணாலே.
அழுக்கெல்லாம் போகும்டா.
அழுக்கெல்லாம் போகும், ரைட்.
ஆமாடா, இருந்தாலும் போயிடும்.
இதில் ஏதாவது தூசி ஏதாவது மண்ணு கிண்ணு இருந்துச்சுன்னா போகும். நெக்ஸ்ட் என்னமோ என்னமோ போடுறாங்க, வாங்க என்ன போய் பார்ப்போமா. மக்களே, நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டை போட்டாச்சு.
தள்ளுறாரு.
அதையும் உடச்சு ஊத்து.
இன்னும் இன்னொரு பாக்கெட் ஊற்றிடு.
கிண்டு கிண்டு நல்லா கிண்டு.
மக்களே இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இந்த இஞ்சி பூண்டு வாசமே வந்து வேற மாதிரி சூப்பராக இருக்குது.
அடிக்குதா?
அடிக்குது அடிக்குது, நமக்கு அடிக்குதோ இல்லையா, அங்கே மேலே நல்லா அடிக்குது. எல்லாம் இங்கே தான் பார்க்குறாங்க
இது வேற கலர்ல இருக்குது.
மக்களே. நெக்ஸ்ட் வந்து இங்கே டொமேட்டோ வெட்டி வச்சாச்சு, தக்காளி வெட்டி வச்சாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, உள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, வெங்காயம் அந்த மசாலா எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு.
எங்க தக்காளி?
நெக்ஸ்ட்டு தக்காளியை போட்டு கொஞ்சம் நேரம் வணக்க போகிறோம் மக்களே.
வாசனை அடிக்குதாடா என்னடா?
ஏ போடுடா, பாத்துக்கு வந்தாலும் சரி வராந்தாலும் சரி.
காற்றடிக்கிறதால நமக்கு தெரிய மாட்டேங்குது வாசம் இருக்குதானே.
நீட்டா அங்க எடுத்து போயிருவோம் சட்டி. அங்க உட்காந்து நீட்டா சார். வாசம் வருதா?
செஃப் தாமு சீனாவிலிருந்து அவங்கள நேரடியாக நாங்கள் இறக்கியிருக்கோம் சமையலுக்காகவே.
ஏய் எப்படியா சீனாவாடா?
அவர் செ சென்னைக்கு சென்னையிலேருந்து இறக்கிருக்கோம்.
சென்னைக்காரர் சீனால இருந்து இறக்கிருக்காங்க.
இல்லை தாமுனா அது சொல்லுவாங்களே, ஏழாம் முறை படத்தில் சொல்லுவாங்களே தாமு, அவரும் தமிழ்காரர் தானே.
ஏ அது கூட தமிழ்காரர்.
சரி ரைட் ரைட் ரைட்.
அது தாமுவோட ரத்தம் அப்படிம்பாங்க.
அரை மணி நேரம் வேகுமாடா?
அரை மணி நேரமாக செஞ்சு நம்ம கட்டிங் மாஸ்டரும் செப்பும்
அதுக்கப்புறம் மிளகா பொடி இதெல்லாம் போட்டுட்டு காத்து அங்கிட்டு அடிக்கிறனால
அது தாமுவோட ரத்தம் அப்படிம்பாங்களா?
தாமுவோட அதான்.
அது வந்து தமிழ்காரங்களா?
ஏய் வணக்கிவிட மனோஜ், அடி பிடிச்சிக்கோ. எந்த இல்லாதனால
உங்கள் பிரியாணிக்கு வந்து சுவையத்துறது சீக்கிரம் மசாலா ஒன்று இருக்குது.
சஞ்சீவி தான் அரைச்சிட்டு வந்தான். நந்தகுமார் அதுக்கு உதவி.
வீட்டு மசாலா மக்களே, வீட்டு முறைப்படி பிரியாணிக்கு நாங்கள் செம்மையாக வந்துருக்கோம்.
நந்தகுமார் நந்தகுமார் அரைச்சிருந்தான்.
இது வந்து மட்டனுக்கும் போடலாம், சிக்கன் ரெண்டுக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மனோஜ் பிரியாணிக்கு மட்டன் சிக்கன் எதுக்கான யூஸ் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு பிரியாணி பிரியாணி
இதா இது இது செஞ்சது நந்தகுமார். அவனை காட்டுங்க நந்தகுமார். இதை பார்த்துட்டு
கலர் பாருங்க.
ஏ கலர் வித்தியாசமாக இருக்கு
நல்லா தக்காளிலாம் இது வெளியே வரட்டும் சாந்தெல்லாம்.
மக்களே. இப்போ வந்து மசாலாலாம் போட போகிறோம்.
சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு.
பிரியாணி மசாலா இறக்கிட்டு இருக்கோம்ல.
ஆ போடுறா சஞ்சீவி.
ஏ எல்லாத்தையும் போடுறா.
ஏய் எல்லாத்தையும் போட சொன்னாரா மாமா? ரெண்டு கிலோவுக்கு போடு போடு எல்லாத்தையும் போடு.
ஏ எல்லாம் பத்தாது மனோஜ்.
தண்ணி ஊத்துறா. ஏய் அது பிரியாணி மசாலா எல்லாத்தையும் போடுடா. ரெண்டு கிலோ பத்தாதுடா.
இல்லை தண்ணி இன்னும் ஊற்றுவீங்களா?
தண்ணி ஊத்துறா லைட்டா. தண்ணி ஊத்துறா. ஏய் நம்ம வாடகை தானே.
டேய் அது புது வாட்டர் தான்டா, சீக்கிரம் ஊத்துறாலே. அட தண்ணி எட்டு வாடா. டேய் ஊத்துற தண்ணி ஊத்துறா, ஊத்துற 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 ஊத்துறா.
ஏய் காரம் போதுமாடா? ஏய் போதும் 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 போதும். போட்டு போட்டு இதாங்க அப்புறம் கல்லு போடுறா அப்படியே.
மக்களே இப்போ வந்து தயிர் போடுற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. முன்னாடி அந்த இதெல்லாம் உங்களுக்கு கிளிப்பு போடுறேன் நான். முன்னாடி அந்த வெங்காயம் தக்காளி எப்படி வணக்கணும்னு.
தரடி இத விறகு வச்சுடுங்க. நான் போடணும் தயிர் தரடி. ஏய் போடுறா ஆளு ரெடி.
ஏ கொஞ்சம் இதாக மக்களே சிக்கன் பிரியாணிக்கு இப்போ கறி இறக்க போகிறோம்.
போர் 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 போடா. தயிர் வாடை போட்டோம். நீங்க பாருடா எங்க எங்கெல்லாம் பிடிச்சி வச்சு பாரு.
ஏ நெருப்பு உள்ள ஊற்றி விட்றா, பற்றிக்க போகுது. ஏ சஞ்சி தண்ணி கொஞ்சம் ஒரு இதில் ஊற்றி வச்சுக்கடா. மக்களே இன்றைக்கி திண்டுக்கல் ஸ்டைலில் வந்து தம் பிரியாணி தான் பண்ண போகிறோம்.
ஏய் அப்படி இருக்காரா?
அந்த முன்னாடி எடுத்த கிளிப்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட்டு வரேன் பாருங்கள். உள்ள தக்காளி வெங்காயம் ஆடி பண்ணியாச்சு, ஸ்பைசஸ் எல்லாமே போட்டாச்சு, சிக்கன் மசாலா போட்டாச்சு, கறி மசாலா போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து கறி தான் போட போகிறோம். மக்களே இப்போ வந்து நம்ம கறியை வந்து இறக்க போகிறோம்.
அப்படியே கொட்டுனா
ஏய் தண்ணி இருக்குடா அதுல.
ஏ பரவாயில்ல, போடு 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 போடு.
ஆ இப்படியே கொட்ட அப்படி சல சல சலன்னு கொட்டினா அப்படி பார்ப்பாங்க எல்லாரும்.
ஆ அவ்வளோதான். ஆ மக பசங்களே, நாங்கள் வந்து பசங்களாக தான் சமைச்சிட்டு இருக்கோம்.
கொளுத்துன்னு போட்டா யார் பார்ப்பாங்க?
அதனால் கொஞ்சம் ஓரளவு ஒன்றுக்கு ரெண்டாக தான் இருக்கும். ஆனால் பட் வந்து சூப்பராக இருக்கும் மக்களே.
நாளைக்கு நாளை வந்து
செம்மையாக செய்ய போகிறோம் தம் பிரியாணி தான்.
அது வேற ஏதாவது சொல்லுவாங்க.
அடிக்காதடா, மெது மெதுவாக அடிக்காத குணாலே, மெதுவாக அடிக்காதடா.
மெதுவா அடிக்காதவா.
அதான் அதான் அடிக்காத, மெதுவாக அடிக்காத நான்.
அமைதியா இருந்தா அமைதியா இருந்தா அமைதியா இருந்தா.
ஏ ஏ செப்புடு, அப்புறம் சமைக்க மாட்டேன் கம்முன்றா.
ஏய் லைட்டா உப்பு போட்டுக்கலாம்டா.
ஆ இப்போ தண்ணியை ஊற்றிட்டு
அண்ணன் வந்து அரிசி ஊற போட்டுட்டு இருக்கிறாப்புல.
இந்தா. ஏய் இல்லை எத்தனை கப் வருது? நீ ரோஹித் அளந்து இது பண்றான். உப்பு போட்டாச்சா? சாருமா.
டேய் உப்பு அளவா போடுங்க, உப்புல தான் விஷயமே இருக்குது பிரியாணி. பார்த்து லெவலா.
காய்ங்க கொண்டா.
ஏய் இவன் வேற
மக்களே நம்மள்ட்ட வந்து உலக்க இல்லை, அதனால வந்து நம்ம வாட்டர் கேனே
பிடிச்சிக்கிறேன்.
உலக்கு இல்லப்பா, படி.
வந்து ப அது உலக்க உலக்க சரி ரைட்டு, அது படி இல்லை, அதனால நம்ம வந்து வாட்டர் கேனே வந்து படியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அரிசி போடுறோம். உலக்கு உலக்கைங்கிறது வேற. ஒன்று
ஒரு படி இல்லை, இது நிறைய வருது. எது போடுறீங்க என்னன்னு தெரியலையா மக்களே. ரெண்டு கிலோ எடுத்துருக்கோம் ரைஸ் வந்து, பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு கிலோ. டோட்டலாக வந்து பிரியாணி வந்து அஞ்சு கேஜி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரைஸ் வந்து ரெண்டு கிலோ போகிறோம், சிக்கன் ரெண்டு கிலோ போகிறோம், உபரி வரனால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ கிட்ட வரும்.
லைட்டா தண்ணி ஊற்றி மூடிங்களா? எத்தனை படிடா வருது?
தண்ணி ஊத்திட்டீங்களா?
ஒரு பத்து பேர் கிட்ட சாப்பிட்ருக்கலாம்.
ஆஹா சும்மா இப்போ
நீங்கள் வந்து யார் யார் வந்திருக்கணும், மாதிரி வந்திருக்கோம்.
தண்ணி ஊத்துங்க. ஒன்றரை கிளாஸ் இதுல வருது.
நந்தகுமாரே திரும்பி மக்களுக்கு திரும்பி ஒரு ஆய் சொல்லு,
போட்டு ஒன்று போட்டீங்களா?
ஆ ஒன்று போட்டேன்.
திரும்பி மூஞ்சி ஃபேஸ் ஃபேஸ். ஆ சஞ்சீவ், அது வந்து செஃப்பு ரோஹித் செஃப் இருக்காப்புல, இங்கே அண்ணா குணால் இருக்காப்புல, இங்கே வந்து குக்கிங்
அடுத்த ஸ்டெப் ரெண்டு. அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட்
ஏய் விறகு பத்தல தாயே.
மாஸ்டர் இருக்காப்புல.
தாய் போய் விறகு எடுத்ததில்லம்மா, பத்தல தாயே.
வா வா போலாம் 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 போலாம், அப்படியே வா, இவங்க பார்த்துட்டு வா, விறகு எடுப்பலாம்.
யாரையும் அணைச்சு விட்றாத.
மக்களே விறகு பத்தலை, அதனால் போய் வந்து வந்து என்ன பண்ணுவோம், விறகு எடுக்க போகிறோம்.
தண்ணி பார்த்து அடுப்பு பார்த்து விடுறோம்.
மக்களே செம்ம சூப்பரான லொக்கேஷனு. பிரியாணி வந்து இன்றைக்கி வேறு மாதிரி செய்ய போகிறோம், பசங்களோட சாப்பிட போகிறோம். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மக்களே டேஸ்ட்டு எப்படி இருந்தாலும் நம்ம பசங்களோட சாப்பிட்றோம், அந்த இது வேறு மாதிரி இருக்கும். ஏன் அந்த மாதிரி அப்படி தானே, உண்மை தானே?
ஆமாம் சாய், உண்மைதான் உண்மைதான்.
கிளைமேட்டு தான் இப்போ வேறு மாதிரி இருக்குது. அப்படியே மேகம் கூட்டத்துக்கும் சூடாக பிரியாணி சாப்பிட்டு போய் குளிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு அந்த மாதிரி.
அருமையா.
இப்போ வந்து விறகு எடுக்க போயிட்டுருக்கோம் மக்களே. மக்களே என் ஃபேஸை நான் வந்து இந்த வீடியோவில் காட்ட மாட்டேன், ஏன்னா கேமராமேனே நான் தான், அதனால் என் ஃபேஸை காட்டியிருக்க மாட்டேன். இனிமேல் வரப்போகிற வீடியோலாம் என் ஃபேஸை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். விறகு உடச்சிட்டு காப்பில் நந்தகுமார். டே அந்த ரெண்டு கட்டை எடுத்துக்கலாமா?
கட்டை வேணாம் சாய், கட்டை பிடிக்கிறது வேஸ்ட்.
கட்டை வேண்டாமா? கட்டினா கொஞ்சம் ரொம்ப லாங்காக எரியும் பார்த்தேன்.
ஆஹா லாங்க அது வேஸ்ட், அந்த கட்டையே வேஸ்ட்டு.
கட்டை வேஸ்ட்டு.
இதே போதுவா.
சரி வா போகலாம் போகலாம் வாங்க. விறகு எடுத்தாச்சு. ஏன்னா அடுப்பு தம் போடுறதுக்குலாம் விறகு வேணும், உங்களை பத்தாது அது. இல்லை அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அளவு தண்ணி ஊற்றியாச்சா?
ஏய் ரோஹித் உப்பு பாருங்கடா.
உப்பு போட்டாச்சா?
உப்பு காரமெல்லாம் பாருங்க, உப்பு போட்டாச்சுடா.
உப்பு பாரா செஃப்பு, உப்பு உப்பு
அண்ணா எல்லாம் உப்பு பாருங்க.
ஓகேவா? நல்லா ரைஸு கரெக்டாக இருக்குமா?
நல்லா வதங்கும்.
ஏய் அது கட்டையிற எரியவும் மாட்டேங்குது.
பத்தாத மாதிரி இருக்கு.
காரமாக இருக்கா?
காரம் தான் அதிகமாக தெரியுது.
ஏய் கரை போடு கரையட்டும்.
ரைஸுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்ல.
பத்தாது, உப்பு பத்தாது. இதை போடணும்.
உப்பு போடலாம்லே, உப்பு போட்டுக்கடா கொஞ்சம்.
உப்பு போடணும்.
அளவு தண்ணி போட்டோம்.
ஓகே தானே, திக்கா தானே இருக்கு.
நல்லா வேகட்டும். அது ஓகேடா.
ஏ மசாலாலாம் ஓகேடா.
மசாலாலாம் ஓகே.
ஏய் இங்கிட்டு வைடா, எரியுடா.
டேய் இது வை, நான் கட்டையை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஏய் சைடுல இல்லை, இங்கிட்டு வைடா.
ரெண்டா ஓடாது, ரெண்டா ஓடாது.
இரு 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 இருடா. மக்களே நான் நெருப்பு எடுத்துகிட்டு இருக்கிறேன் சொல்லி செம்மையாக எரியுது. இங்கே ஆல்ரெடி வந்து நிறைய பேர் சமைச்சு போட்டுருக்காங்க. அந்த இடத்த தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
உப்பு எட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்டா.
உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசி போடுவோம்ல.
எங்கே தள்ளியே தள்ளுற தள்ளுறா.
ஏ கட்ட வைக்காத சாய்.
அது எதுக்கு பாய் வேணான்னு சொல்லிட்டோம்.
ஏ வேணாம் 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 விடு.
ஏ உள்ளே வச்சுட்றா.
கட்ட வைக்காத.
இல்லை த தம் போடுறதுனாச்சும் வேணும்டா, கரெக்டாக தனியானாச்சும் வைங்கடா.
ஆ கட்ட அதான் எரிட்டுடா.
தம் போடுறதுக்கு வேணும்ல, அப்புறம் நம்ம சொல்லி வேணும்ல கடைசியில்.
கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தீங்க.
பர்ஃபெக்டா? காரம் எல்லாம் எல்லாம் ஓகேவா?
காரம் தான் லைட்டாச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ரைஸ் போடுறோம்டா.
ரைஸ் போகிறோம், அது சாந்துக்கும்.
ஏய்
ஆ உப்பு கரெக்டாக இருக்கா? ஓகேவா? மூடி மனோஜ் போதும், மனோஜ் போதும்.
மனோஜ் ஆ செஃப்பு சொன்னால் கரெக்டாக இருக்கும். தலைவரே செஃப்,
ஆ எல்லாம் கத்தியெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் வச்சுக்கோங்க.
ஏய் ஆமாடா,
கத்தியெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
நாலு யூனிட் தான் படிச்சேன், எல்லாமே எல்லாம் படிக்கல.
நாளைக்கு எக்ஸாம் மக்களே, படிக்க விட்டு இப்படி தான் தலைவர் வந்து ஜாலியாக சுற்றிட்டு இருக்காப்புல.
நீ என்ன படிச்சிருக்க?
ஆ அப்படின்னா இங்கே வச்சுட்டு போயிடலாம்.
ஏ உனக்கடை எல்லாம் மூணு யூனிட் மூணு மூணு பாடத்தை முடிச்சேன்னாங்க.
அரிசி அலசிட்டு இருக்க மக்களே. ரைஸ் அந்த ஒரு ரைஸ் மட்டும் எடுத்துக்காமே எப்படி இருக்குன்னு. பாஸ்மதி ரைஸ் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே புழு மாதிரி அப்படியே பூ மாதிரி இருக்குது, பஞ்சு பஞ்சாட்டம்.
அப்படியே பூ மாதிரி இருக்குங்க. ஒரு நாள் நான் வேடிக்கை பார்க்க
தம் போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். மக்களே நாங்கள் இங்கே ஃபன் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த வெந்தயம் முடிஞ்சிருச்சு.
ஆனால் உண்மையான கட்டிங் மாஸ்டரு, சமையல் மாஸ்டர் அங்கே பாருங்கள், அவன் தான் விறகு எடுத்துகிட்டு வரான்.
ஏ ரெடியா ஆயிருச்சுடா சாப்பாடு.
போய் நம்ம கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் மக்களே. ஏன்னா விறகு இருந்தால் தான் கண்டிப்பாக நம்மளால் சமைக்க முடியும். விறகு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் வராங்க மக்களே குளிக்கிற. சாவி ஒன்றை தானே இருக்குது வண்டி சாவி. வேறு விறகு ஒன்று கீழே வந்துச்சு மக்களே. சமைக்கிறதுக்கு பெஸ்ட்டு என்னென்னா விறகு முக்கியம். விறகு இருந்தால் தான் சமைக்க முடியும். நம்ம சஞ்சய் கட்டிங் மாஸ்டருங்கிறத அடிக்கடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. நம்ம பசங்களோட சமைக்கும் போது அது ஒரு ஃபீலே மக்களே. அந்த பாட்டு ஒன்று போடாங்களே, ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. இங்கே பாருங்க ஆலமரமாக இருக்கா.
அது வழியாவே வந்துச்சு.
எங்கேயா வந்துருச்சா?
ஏய் இதா கறி வேணும்டா.
டேய் ஒன் சைடாக மட்டும் பரவுது வர தீய.
அரிசியோட அதான் அதனால ஏ அங்கிட்டு போதும் சாய், தீ இங்கிட்டே இல்லை சாய். கறி வேகட்டும்டா. ஒரு சாய் நான் எடுத்து விட்றேன். நான் இதாகட்டும், இதாகட்டுமா?
டேய் கறி வந்து முக்கா முக்காவது வந்தால் போதுமாடா?
நோ இல்ல, கறி முக்கால் இது வேகணும்,
ஆமாம்.
இது அது கொதிச்சுச்சுன்னா கரெக்டாக வந்துடும்.
தம்மோட சேர்த்து வேகணும்.
ஏ போது கறி வேகணும் ஃபஸ்ட்டு.
எல்லாம் கொதிச்சா தான் கரெக்டாக வந்துடும். காயில தானே அரிசியோட போட்டோம்னா.
ஏய் கறி எப்படி ஓரளவு வந்துச்சாடா?
உப்பு பாரு, உப்பு பாரு.
தக்காளி வெங்காயம் வதங்கலை.
ஓ இது டூரிஸ்ட் பிளேஸ்.
டூரிஸ்ட் பிளேஸ்டா. டூரிஸ்ட் பிளேஸ்னால் அப்புறம் கும்பல் வரதான் செய்யும்.
ஏ கறி வேணும்டா.
நிறையா கும்பல் வரும், நிறைய பேர் குளிக்க வருவாங்க.
உப்பு பாரு.
ஆ உப்பு பார்த்துக்கலாம். இப்போ
ஆ உப்பு பாருண்ணா.
ஏ கறி முக்கால் பதம் வந்தால் உப்பு பார்த்துங்க, உப்பு கரெக்டாக இருக்குமாங்க.
அப்பவே பார்த்தாச்சுடா.
ஏ இப்போ தண்ணி ஊற்றுறீங்களா பார்த்துக்கடா, உப்பு பார்த்துக்கடா மனோஜ்.
உப்பு கரெக்டாக
ஏ அப்பவே பார்த்தாச்சுடா. ஆ
உப்பு ஓகேவா?
சாப்பாடு கரெக்டாக, சாப்பாடு தான் பத்தணும். சாப்பாடு பத்தாம போகுது.
டேய் தண்ணி ஓகேவா? ரெண்டு கிலோ போடுறோம்.
டேஸ்ட் கீஸ்ட் எல்லாம் கரெக்டாக கடை
நல்லா தான் இருக்கு.
கரெக்டாக எல்லாமே அருமையாக இருக்கா சாயி?
ஆனால் காரம் தான் கொஞ்சம் எச்சா இருக்கு உள்ள
அருமையாக இருக்கா?
சாப்பிட்டு போய் குளிச்சா போகுது நம்மளுக்கு.
இறங்கும் போது.
ரைட்.
அவ்வளோதான். நம்ம டீசெண்டாக வந்தோம், சமைச்சோம்.
ஏய் அடுப்பு கொஞ்சம் ஏற்றி விட்றா, அடுப்பு கொஞ்சம் ஏற்றி விட்றா, அடுப்பு ஏற்றி விடு,
அடுப்பு ஏற்றுனா போதும் சாயி. ஏற்றிடலாமா?
அடுப்பு ஏற்றி விடு.
குணால வேணா அடுப்பு ஏற்றலாம்.
அரிசி கொட்டிகிட்டு இருக்கிறோம்.
மலைச்சாரல் மாதிரி
மலைச்சார மாதிரி பாஸ்மதி ரைஸ் இறக்கிட்டு இருக்கிறோம்.
தண்ணி லைட்டாக ஊற்றி.
தண்ணி எச்சா போயிருச்சு மக்களே.
ஏ இல்லைடா கரெக்டாக இருக்கும்டா. தண்ணி தண்ணியும் ரைஸும் வந்து ஒரே பதமாக இருக்கணும். தம் போடும்போது கரெக்டாக இருக்கும்டா.
அண்ணன் அண்ணன் போடுறாரு, குணாலன் போடுறாரு.
சஞ்சீவே செல்லு சார்ஜர் வேணும் சஞ்சீவே, பெட்ரோல் அதில் தான் அடிக்கணும்.
அண்ணன் போட்டாங்க தண்ணி எச்சா போயிருக்கும்.
ஆஃப் ஆயிடுச்சு ஃபோனு,
லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு.
ஏ அப்படியே இந்த மாத்தி விடு, காசை மாத்தி விட்டுக்க.
அப்படியே வச்சிரு.
ஆமாண்டா ராஜா,
இருங்க மக்களே, ஜிபேல கொஞ்சம் மட்டும் போய் காசு மட்டும் மாற்றிட்டு வந்துடுறேன், இருங்க.
ஏன்னா காசை மாத்தி விட்டீங்கன்னா அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது கூட காமிச்சு விட்டுக்கலாம். நீங்கள்
போதும் போதும், வேகட்டும்.
போதுமா தண்ணி வச்சுனா
சரி இருங்க மக்களே, அங்கே எல்லாம் அரிசிலாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் டப்புன்னு மாத்தி விட்றா.
சமைச்சோன்னா நம்ம போய் கிட்ட போய் பார்க்கலாம்.
ரெண்டு தாண்டா.
மக்களே இப்போ வந்து தம் போட போகிறோம்.
ஆ கல அந்த கலத்துக்கு
தம் போடலாமா?
ம்
இலைய போடுறா, இலைய உள்ள.
ஏ இலை ஏ இலை உள்ளே போடணும்டா. ஏ அதோட மூடிடுற மூடிடுறா.
இலையெல்லாம் வேணாம் சாய்.
ஏ இலை போட்டாண்டா தம்மு தம் ஆகும்.
இலை போட்டு தான் தம் வரும்.
எறா.
ஏய் வேணாம்டா, கரெக்டாக இருக்கும்டா.
இலை போடணும் மனோஜ்.
ஏ த இலை போடணும்டா, தம் போடுறான்னா அப்புறம் எப்பட்றா
ஏய் கத்திங்க
ரெண்டா கிளி கத்தி தான் இருந்துச்சு பாரு, நிறைய கத்தி இருந்துச்சு.
கையிலே கிள்றா.
இல்லை, அதெல்லாம் வண்டியில் வச்சு.
இலை வந்து நல்லா முருகலாட்டம் இருக்கணும் தம் போட்டதுக்கப்புறம் எடுக்கும்போது. அப்படின்னா தான் தம்மு ஃபுல்லாக உள்ளே இறங்கிருக்குன்னு அர்த்தம்.
முருவலாக இருக்கணும்டா.
எடு.
புரியுதா?
மக்களே தம் போட போகிறோம், இலைய வச்சு தான் தம் போடணும், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஓகேவா? போதும்ல? ம் ஆ ஏய் போதும்டா.
ஆ அந்த அந்த ஒரு இன்னொரு இலை எடு.
ஏ ஆமாம், இன்னொரு ஆளை இந்த சைடில் திருப்பி போயிடும்.
அந்த சைடு இந்த சைடு திருப்பி போடு.
ஆ அப்படி திருப்பி.
பிச்சு விடு, தண்டை பிச்சு விடு,
போதும், அப்படியே கூட போட்டுடலாம். அது என்ன
தண்டை பிச்சு விட்றா.
விற்க முடியாது ப்ரோ.
அண்ணே அப்படி பிக்கலண்ணே, கரெக்டுண்ணே. நீ சொன்னா கரெக்டாக இருக்குண்ணே.
அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆ அவ்வளோதான், அதான் கதை.
அண்ணன் சொன்னா, ஆமாம் அண்ணன் சொன்னா நீ தான் கிளி அப்படி கிளிக்கலான்னு அண்ணன் சொன்னா கரெக்டாக இருக்கும்.
கேட்ரிங் மாஸ்டர் இருக்கா, செஃப் இங்கே இருக்கார்ல, செஃப் தாமு.
அப்போ தண்டை
எங்க தாமு?
தலை தூக்கி மேலே வை. ம் அவ்வளோதான். இந்த
மேலே மேலே
அவ்வளோதான்.
சூட்டில் இருந்துக்கும்.
போடலாம்ல,
ஏ நெருப்பு போடணும்டா தம்முக்கு. உள்ளே இருக்கிறத எடுத்துட்டு வெளியே பரப்பி விட்றான்.
அங்கே வெளியே எடுத்து போட்டுருக்க மாட்டேன்.
உள்ளே இருக்கிறத மட்டும் ஏற மாட்டேங்க.
டேய் அப்ப இப்படி இது பண்ணால் பறந்துட போகுதுடா காற்றுக்கு. இதை பிடிச்சிக்கும் அப்புறம் எல்லாம்.
ஆமாண்டா உனக்கு அது ஒரு சிக்கல்ரா.
மனோஜ் ஏ அடிக்கும்டா.
காற்றெல்லாம் அடிக்காது.
காத்தடி காலண்டா அது.
ஏ தண்ணியை மூடி விடுங்கப்பா.
ஏ
இந்த மாதிரி பறக்குது.
ஏய் சாம்பலை போடாதடா.
என் மேலே நெருப்பு போட்டுறாங்க.
அங்கே அந்த கரண்டி அதை எடுத்து போட்டுருங்க.
கறி ஆ
கரண்டி கழுவிட்டு வந்துடலாமா?
எங்கிட்ட எடு, இங்கிட்ட எடு.
மக்களே தம் போட்டாச்சு. தம்மு போட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த சைடு போடலாம், இந்த மூலையில் போடுறா கொஞ்சம்.
போதும் மனோஜ்.
இங்கே இங்கே.
இதை எடுத்து இந்த மூலையில் போட மாட்டேங்க. தம் போட்டு நம்ம போய் இப்போ வந்து பிரியாணி இறக்கி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம போய் இது பண்ண போகிறோம்.
Two thousand years later.
எடுத்து ரோஹித்து
மக்களே தம்மு உடச்சாச்சு. அங்கே பாருங்க எப்படி உடச்சிருக்கான்னு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
உடைக்கவே இல்லைடா, நீ தான் உடைக்கணுமாடா ரோஹித்து?
உடச்சிடலாமா? உடச்சிடலாமா? மக்களே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு ஓரளவுக்கு பிரியாணி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. தீ மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
டே ரெண்டு கிலோவே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்க.
அப்படியே அதே தூக்கு.
மூணு கிலோ போட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, பார்சல்லாம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிருக்கணும். அதிகம்தான்.
மிச்சம் மிச்சம் தான் இது. நாலு பேர் நம்ம ஆறு பேர் சாப்பிட்ருவோம். அதை
நம்ம வீட்டில் இது மாதிரி வச்சிருந்துருக்கலாம் எவனாவது.
அண்ணனுக்கு
சரி போ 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 போ.
மாப்பிள்ள அப்படியே
அப்புறம் பிடிச்சி வா.
ஏய் இது எடுத்துக்கா, சட்டி எடுத்துக்கா. போகலாமா மக்களே?
கையெல்லாம் கழுவு பரவா திம்போம்.
நெக்ஸ்ட்டு வந்து அவ்வளோதான், பிரியாணி மேலே போய்கிட்டு இருக்கு.
எவ்வளோ எல்லாம் எடுத்து நான் விம்பு எடுத்துக்க, விம்பு எடுத்துக்க, உப்பு விம்பு எடுத்துக்க. உப்பு அங்கே நஷ்டம் இல்லை, மேலே வச்சுக்கலாம்.
எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துருங்க. பொருள் ஒண்ணு கூட
வாங்க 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 வாங்க, பிரியாணி போகுது, போய் சாப்பிட போகலாம் வாங்க. சூடாக சுட சுட தம் பிரியாணி திண்டுக்கல் ஸ்டைலில் சூடாக சமைக்கிறோம், சுவையாக ருசிக்கிறோம். செம்மையாக வந்திருக்கு மக்களே. ரோஹித்தே ரோஹித்தே டே ரோஹித்தே செம்மடா, சூப்பர் மக்களே. ரோ வெளியே மணக்குதுற பிரியாணி வேற
ஆறு மூணு மூணு புடினா நான் அஞ்சு புடி தான் கொடுத்துட மாட்டேங்குது.
மக்களே. நான் கூட நினச்சி பார்த்தோம் பிரியாணி ஏதோ வராது ஒழட்டு விட்டுமோன்னு நினச்சோம். பரவாயில்ல மக்களே, பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்கு, வேற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பிரியாணி சாப்பிட்ற வீடியோலாம் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க
அங்கிட்டு பார்த்து
எல்லாம் மொத்தமா சாப்பிடலாம்டா. தட்டு அடியில விட சொல்றேன்.
மக்களே.
ஏய்
இலையும் போட்டாச்சு. இந்திரா இந்திரா அந்த இந்த இலையும் போட்டுக்கிறேன் இந்திரா.
தட்டு அடியில விட சொல்றேன்.
ஏய் வேலையை போகிற இலைய.
ஏய் ரெண்டா கிழிச்சு அப்படியே போட்டுக்கிறா
ஏய் இது அடியில் போடு, இன்னும் கொஞ்சம் தண்ணியை போடு,
மக்களே. பிரியாணி வந்து சூப்பராக இருக்குது, சாப்பிட போகிறோம்.
அதுலேயே போடு. ஆறு பேர் சாப்பிட்டுக்கலாம்.
அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்னு.
அப்படியே அள்ளி போடுறேன் அதுக்கு.
திண்டுக்கல் ஸ்டைலில் தலப்பாக்கட்டி பிரியாணி செஞ்சுருக்கிறோம். நெய்யெல்லாம் ஊற்றி
ஏய் செல்லெல்லாம் பத்திரமா இருக்குல்ல?
ஆ
எல்லா செல்லும் பத்திரமா இருக்குல்ல?
சூப்பராக செஞ்சுட்டோம்.
ஏன்னா அதான்
சஞ்சய் செல்லு உள்ள போட்டியில
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொட்டிக்கலாமா?
ரெண்டு.
பின்னாடி பின்னாடி திருப்பு. பீஸை போடு, பீஸ் போடு ஃபஸ்ட்டு.
ஆஹா ஆஹா, ஆரம்பிக்கலாமா? நம்ம செப்பு செப்புக்கு ஒரு thank you சொல்லிடலாமா?
அப்படியே தூக்கிட்டு வந்துடுறாங்க. கேன
பீஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மனோஜ் அப்படியே பிச்சுக்கு பிச்சுக்காமே வந்திருக்கானே.
ஆ இது இது பஞ்சு பீஸ் எடுத்து பிச்சுக்காங்க. தா தா பஞ்சு பீஸ் இருக்குது, அதான் எடுத்து பிச்சுக்கா.
ஆ அதான் அதான் வேறா
சுடு சார்.
சுடுதா
ஓ கரெக்டாக தான் இருந்திருக்கு.
வந்திருக்குல்ல. இங்கே பாருங்க என்ன மாதிரி இருந்துங்க, அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி சூடாக இருக்கு மக்களே.
ஆ பீஸே
சுட சுட ஒரு சாயங்காலம் டைமு ஒரு அந்த டேம் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடும் போது சத்தியமாக மக்களே ஒர்த்து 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 ஒர்த்து.
சாப்பாடு போடு, சாப்பாடு சாப்பாடு போடு. லைட்டாக உப்பு இல்லை, உப்பு அதான் சொன்னல உப்பு லைட்டாக
இதுக்கு மேலே நம்மளால முடியாது. நம்ம போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். சாப்பிட்டு வரேன் மக்களே, ஓகேவா? சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். சஞ்சய் சாப்பாடு மனோஜா சூப்பராக இருக்கா மக்களே? செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்க பீஸ் எல்லாம் பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, பூ மாதிரி இருக்குது.
அப்படியே எடுத்து வாயில வச்சா சரி.
என்னங்க? ம் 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 ஆமாம்
ஏங்க
சமையலுக்கு வாங்க
பிச்சனாவட்டி பிரியாணிங்க இது.
பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல் தலப்பா கட்டி.
மக்களே. செம்மையாக பிரியாணி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவு பிரியாணி வந்து சூப்பராக அப்படியே உதிரி உதிரியாக பூ மாதிரி செம்ம டேஸ்ட்டாக காரமாக சூப்பராக இருக்குது பிரியாணி. வேறு மாதிரி இருக்குது. நாங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆள் வந்து ரெண்டு பிரியாணி சாப்பிட்டோம். இன்னமும் பிரியாணி நிறையா இருக்குது மக்களே. ரெண்டு கிலோ எடுத்தோம், ரெண்டு கிலோ சிக்கனு, ரெண்டு கிலோ ரைஸ் எடுத்தோம். சூப்பராக சமைச்சிருக்கோம் திண்டுக்கல் ஸ்டைலில் தலப்பாக்கட்டு பிரியாணி. நெக்ஸ்ட்டு வந்து குளிக்க போகிறோம்.
இல்ல மச்சி.
ஏன் முன்னாடி
போமா லே, ஓரமாக போ, அந்த ஓரமா போ சஞ்சீவ, நம்ம வழி. மக்களே நிறையா பேர் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் என்ஜாய் பண்ண போகிறோம். செம்மையாக குளிக்க போகிறோம். பார்த்தீங்களா எல்லாம் இங்கே வந்து ஜாலியாக குளிச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அங்கே பிரியாணி போட்டு செம்மையாக சாப்பிட்டு இப்போ போய் குளிக்க போகிறோம். ஸ்லோவாக போகிறீங்க, வழுக்குதோ எங்களால். சஞ்சீவ கொஞ்சம் அங்கே அவ்வளோ தூரம் அங்கே போய் குளிக்கலாம். ஆத்திரா ஆழம் இருக்கும்டா அந்த சைடு. ஓர அந்த கொஞ்சம் தான் ஆழம், ஓரத்தில் குளிங்க.
ஏய் ரொம்ப எங்க ரொம்ப ஆழம் இருக்கும்?
உள்ள உள்ள உள்ளதான் ஆழம், இங்கே இல்லை பிரச்சனை இல்லை. யார் பஸ் டைவ் அடிக்கிற? பேக் டைவ்.
ஃபர்ஸ்ட் ஆழத்தை பாத்துக்கோங்க.
ஏ ரோஹித் குரா
ஏய் நம்ம எல்லாமே என்ன ஒதுக்கலாம். அந்த மாதிரி ரைட்டு.
ரெடியா? ரெண்டு பேரும் ஒன்றா குதிங்க. ரெடியா? ஓகேவா? ரெடி? ஏ பாறை இருக்கா பார்த்துக்கடா.
அது முன்னாடி போயிட்டு எங்கடா?
பாறை இருக்கா உள்ள இறங்கி பார்த்துக்க. மனோஜ் அங்கே பாறை இருக்கா பாரு மனோஜ்.
ஏய் இங்க பாரு.
எப்பட்றா? சூப்பரா. போடு போடு போடு. இந்த சைடு வா, இங்கிட்ட வந்துரு, ஓரமாக வந்துரு. பாறை இல்லை இல்லைங்க.
ஏய் இங்க பாரு. ரெண்டு அவ்வளவுதான் இருக்கா?
வாடா வாடா குணால், எங்க அவன் ஆராய்ச்சியாளர்?
குதிக்கலாம் வேணாம், அடி விட்டுருந்தே
சரி வா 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 வா.
பாரடோ.
மக்களே வாங்க, அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் ஒரு ரவுண்டு. செம்மையாக பசங்களோட ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கிறோம், என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். சஞ்சய் நம்ம டைவ் போகலாமா? நான் டைவ் போடவா?
பாரடா, ஏ பாரடா, இங்க வேற. ஏ பாரடா.
சரி இங்கிட்ட ஆழமாக இருக்கிற இடத்துக்கு போங்கடா. பாறை இல்லாமல் ஆழமாக இருக்கும் பாரு, அந்த இடத்துல குதிங்க. அந்த மாதிரி அவங்களே பிரியாணி எப்படி, பிளேஸ் எப்படி, என்ஜாயா?
அருமையா இருந்துச்சு சாய், தரமான பிளேஸ். இது மாதிரி கூவா கூவா வண்டி என்ன சாய், கூவா வண்டி ஏங்க சொர்க்க பூமிக்கு
இல்ல எங்க தலைவர் வந்துட்டாரு. சிங்கம் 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 தர சிங்கம். ஏய்
ஆழம்.
ஏய் ஏய் டைவ் அடிக்கலாம் வாங்க, நாலு பேர் சேர்ந்து டைவ் அடிக்கலாம்.
ஏய் தண்ணி
ஆ இங்க பாருலாம் பாருங்க, டைவ் அடிக்கலாம் வாங்க.
ஏய் இங்க அடிச்ச கிணத்து நீச்சல் அடிச்ச மாதிரி ஏன்டா?
யாருக்கு நீச்சல் தெரியாது?
எனக்கு
அக்யூஸ் நம்பர் ஒன்னு. நெக்ஸ்ட் ஓரளவுக்கு நீச்சல் தெரிஞ்சது உனக்கு. அக்யூஸ் நம்பர் டூ அவங்களாம் நீச்சலாம் செம்மையா அடிப்பான். அந்த மாதிரி நீச்சல் தெரியுமில? ஏய் ஏய் தண்ணி படுதுடா.
ஏய் நானும் வரேன்டா, என்னையும் சேர்த்துக்கங்களா, என்ன விட்டுட்டீங்க?
வா ஏன் தாண்டி சாய்.
மக்களே குளிக்க போறோம், ஜாலியாக என்ஜாய் பண்றோம்.
ஏன் மூத்திரம் போயிங்க சூரஜ், தண்ணி குடிப்பா.
ஏங்க அரவு குடிச்சு கொத்தப்பாளையம் டேமுக்கு வாங்க
ஏ வாட்டர் ப்ரூஃபா? வாட்டர்
மக்களே. வணக்கம்.
சொல்ல மாட்டியாடா? போடா, ஆழமா இருக்கா?
ஏய் யாரா அவன் பைத்தியக்காரன்?
ரெடியா?
பாட்டு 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 பாட்டு.
இங்கிட்ட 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 கண்ணை பிடிச்சி. ரெடியா?
எப்படி இருக்குல்ல?
எப்படியோ ஒன்று சொல்லுங்க, ஏதோ ஒன்று பண்ணு. Ready, one two three start.
ரொம்படா ரொம்ப சாமி பாருடா. ஏய் வாடா, அங்க புடிங்க. ஏய் பந்த புடிங்கப்பா. ஏய் யாருங்க அது வீடியோ எடுக்கிறவரு? ஏய்.
ஏ.
ஏய் இங்க குளிரவே இல்லடா, குளிரவே இல்ல சார். யார இருக்கிற? நான்.